காங்கிரஸ் பாஜக தேர்தல் அறிக்கை குறித்த ஓர் ஒப்பீட்டை பார்ப்போமா? முதலில் பாஜகவின் உறுதிமொழிகளை பார்ப்போம். அனைவருக்கும் உண்ண உணவு, உறைவிடம், மின்சாரம், குடிநீர், தரமான கல்வி, ஆரோக்கியம், ஏழைகள் முன்னேற்றம், விவசாயிகள் மற்றும் வேளாண் வளர்ச்சிக்கு பல திட்டங்கள், தரமான சாலை, சிறந்த ரயில் சேவை, பலமான உள்கட்டமைப்பு ஏற்படுத்துவதற்கான திட்டங்கள், உலக பொருளாதாரத்தில் வல்லரசாக வளர்ந்து ஐந்து மில்லியன் பொருளாதாரத்தை எட்ட திட்டங்கள் என நீள்கிறது பாஜகவின் தேர்தல் வாக்குறுதிகள். இனி காங்கிரஸ் சொல்லும் விஷயங்களை பார்ப்போமா? முஸ்லிம்களுக்கு உதவித்தொகை, பள்ளிகளில் புர்கா, ஹிஜாப் அணிய அனுமதி, ஷரியத் சட்டம் கொண்டு வர முயற்சி, ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி கொண்டு வரப்படும், காசாவிற்காக சிறப்பு திட்டம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பாஜகவில் இணைபவர்கள் மீது வழக்கு, உலகின் குருவாய் இந்தியாவை உயர்த்தவும் பாரபட்சமின்றி நாட்டு மக்கள் அனைவருக்கும் திட்டங்களை செயல்படுத்தவும் வாக்குறுதி கொடுக்கும் பாஜக கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா? ஹிந்து மக்களை ஜாதி ரீதியாக பிரித்தும் முஸ்லீம் நலன்களுக்காக ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்ய வாக்குறுதி கொடுக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா? முடிவு உங்கள் கையில், சிந்தித்து வாக்களியுங்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?